வணக்கம் ஜோதிட நண்பர்களே குருபகவான் பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரிஷபராசிலிருந்து மிதன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக பதிமூணு மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம் அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார் குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார் அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகமனும் அழைக்கப்படுவார் அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஏழாவது மற்றும் ஒன்பதாவது பார்வையின் மூலம் பனிரெண்டு ராசிகளுக்கும் நிற நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார் இந்த குரு பயிற்சினால பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகம் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நாலாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்க்க போகிறார் இதனால கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்வில நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லலாம் நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு இனி உருவாகும் சொல்லலாம் பணம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசிக்காரங்களுக்கு இனி நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அதே போல மதம் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் நான் வெளிநாடு போய் தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறேன் கூடிய நபர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சொல்லலாம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வரும் அதே போல முதலீடுகள் ஏதாச்சும் செய்யற மாதிரி இருந்தாலும் இந்த காலகட்டம் நீங்க செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு நன்மைகளும் பண வரவுகளும் நிச்சயமாகவே கடகராசிக்காரர்களுக்கு உருவாகும் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் முதலீடுகள்னால உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம் குடும்பத்துக்கான நேரம் நீங்க செலவிட்டு வரும்போது உங்களுக்கு அதனால மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் கண்டிப்பாகவே இருக்கு சுப செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நிச்சயமாகவே கடகராசிக்காரங்களுக்கு உருவாகும் ஆனாலும் அதுக்கேற்ற பண வரவுகளும் நிச்சயமாகவே கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அக்டோபர் மாதத்துக்கு பிறகு நிதி நிலைங்கிறது மேம்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு நிதி நிலையான தொடர்பான பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாகவே நீங்க கூடும் பூர்வீக சொத்துக்கள்னால உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளா கண்டிப்பாகவே கிடைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி வளம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் குடும்ப உறவுகள் இடையே பார்த்திங்கன்னா நல்லிணக்கம்ங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் வீட்டில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிகரமான விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் திருமண வரனுக்காக காத்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வரன் அமையக்கூடும் சொல்லலாம் உறவினர்கள் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இனி படிப்படியாக இந்த குரு பேச்சுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கக்கூடும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமைங்கிறது கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம் வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி போடுற யோகங்களும் பார்த்திங்கன்னா இனி கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் குடும்ப நபர்களின் ஆதரவு பார்த்தீங்கன்னா இனி கடகராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன நிம்மதிங்கிறது இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம்ங்கிறது நிச்சயமாகவே கிடச்சிக்கிட்டு வரும் இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க கொழுப்பு கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அப்படி இல்லைன்னா வயிற்றுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா அக்டோபர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குதுன்னு சொல்லிடலாம் நீங்கள் டெய்லியும் யோகா மற்றும் நடைப்பயிற்சி மேற்கொள்வதால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் நிறைய கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஆன்மீக யாத்திரைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாகவே போயிட்டு வருவீங்க நீண்ட தூர பயணங்கள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் சம் சமூக வட்டாரங்கள் கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு ஆன்மீகம் தொடர்பான வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளாக கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் புதிய பயணங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க நல்ல அனுபவங்களை கண்டிப்பாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டு வர முடியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் அதிகமாகவே கிடச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம் நல்ல வளர்ச்சிங்கிறது மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குது மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும் குறிப்பாக பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் தடைகள் இனி உங்களுக்கு நீங்கள் கூடும் சொல்லலாம் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் குரு பயிற்சிக்கு பிறகு மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே வரும் சார்ந்த பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கெல்லாம் இருக்கும் சார்ந்த விஷயங்களை விரும்பிய முடிவுகளை நீங்க கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் உங்களுடைய திறமைகள் பாத்தீங்கன்னா மேம்படக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள அதிக சந்தோஷங்கிறது கண்டிப்பாகவே நீங்க காண முடியும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் மாணவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அதே போல கடகராசிக்காரங்களுக்கு ஆ வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களை அதிக லாபங்களை நீங்கள் காண முடியும் குறிப்பாக பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல முதலீடுகளை நீங்கள் செய்ய முடியும் அதனாலையும் நிறைய வெற்றிகளை நீங்கள் காண முடியும் சொல்லலாம் தொழிலில் நிறைய மாற்றங்கள் இனி இந்த குரு பேச்சுக்கு பிறகு கடகராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் வேலை தொடர்பான பிரச்சனைகள் இனி உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடும் அதே போல் உங்களுக்கான பெயரும் புகழும் உயரக்கூடும் சொல்லலாம் புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் ராஜ யோகம் போன்ற அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த நல்ல ஆர்வத்துடன் நீங்களே ஈடுபட்டு வருவீங்க வருமானம் சீராகவே இந்த காலகட்டம் இருக்கும் சொல்லலாம் புதிய கடனைகளை நீங்க வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் வங்கிகள்ல நீங்க எதிர்பார்த்த கடன் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் இருந்தாலும் புதிய கடனைகளை நீங்க வாங்கறதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குடுக்கல் வாங்கல் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இனி உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடும் சொல்லலாம் பொதுவாகவே இந்த குரு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க உங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா பொறுமையையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் நீண்ட காலமாக இருந்து வர உடல் நல பாதிப்புகளாம் இனி படிப்படியாக குறையக்கூடும் விளையாட்டு துறையில் ஈடுபட்டுட்டு வர நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறந்த வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லலாம் சிறந்த விருதுகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு உருவாகும் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு பிறகு எதிர்பாராத சௌபாகியம் உங்களை நாடி வரக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு உங்களுடைய உண்மையான உழைப்புக்கேற்ற பலன்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்கம் சார்ந்த தொடர்பான விண்ணப்பங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற நல்ல பலன்கள் இந்த காலகட்டம் நீங்க காண முடியும் சொல்லலாம் அதே போல நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லலாம் அவங்களோட முழு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் பொதுவாகவே ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த குரு பேச்சிக்கு பிறகு பசு மாட்டுகளுக்கு உணவு போது உங்களுக்கு அதிக நன்மைகளை நீங்க பார்க்க முடியும் சொல்லலாம் இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்திங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்